ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக பதிலளித்து கொண்டு தான் இருக்கிறது. உங்களை சுற்றியுள்ள அனைத்தையும் இந்த குறித்து விழிப்புணர்வுடன் நீங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு வினாடிக்கும் இந்த பிரபஞ்சம் பதிலளித்து கொண்டு தான் இருக்கிறது. எந்தெந்த வழிகளில் வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. கணக்கில் அடங்காத வழிகள் இருக்கிறது. அதை கண்டுபிடிப்பது எண்ணுவது உங்கள் வேலை அல்ல. நீங்கள் ஒரு இடத்தில் பார்க்கிறீர்கள் என்றால் அதில் ஒரு வாசகம் எழுதியிருக்கும். எடுத்துக்காட்டாக லாரியோ ஆட்டோவோ அதற்கு பின்னே எழுதப்பட்டிருக்கும் வாசகமாக கூட இருக்கலாம். நீங்கள் கேட்டும் ஒரு பாட்டாக கூட இருக்கலாம். இப்படி கணக்கில் அடங்காத வழிகள் இருக்கின்றன. நீங்கள் கேட்ட விஷயம் எனக்கு நடக்க வேண்டும் என்று நீங்கள் அதிக ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த பிரபஞ்சத்தின் தந்திரத்தை உங்களால் உணர முடியாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் கண்ணில் படும், காதால் கேட்கும் விஷயங்கள்தான் உங்களுக்கான தந்திரம். உங்கள் கண்ணில் படும் முதல் விஷயத்திற்கும் அடுத்த விஷயத்திற்கும் நிச்சயம் தொடர்பு இருக்கும். நீங்கள் விழிப்புணர்வுடன் சிந்தித்தால் உங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் கண்ணில் படும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கான விடையாக அல்லது நீங்கள் சாதிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கலாம். சில நேரங்களில் இவற்றை செய் அல்லது இங்கே செல் என்று அந்த பிரபஞ்சமே உங்கள் மனதை தூண்டும். கவலை அல்லது பயம் வேண்டாம். பிரபஞ்சம் உங்களுக்கு எப்போதுமே நல்லவனவற்றை தான் செய்தரும். அதுவும் நல்லதை மட்டுமே கொண்டு வரும். ஆதலால் உங்களுக்கு இந்த தயக்கமே வேண்டாம். அவற்றை நீங்கள் செய்யும்போது அங்கே உங்களுக்காக பல அற்புதங்கள் காத்து கொண்டிருக்கும். உங்கள் குழப்பத்திற்கு விடையாக கூட இருக்கலாம். நீங்கள் மனதால் கேட்ட கேள்விக்கு விடையாக கூட இருக்கலாம். நீங்கள் அடுத்த செய்ய வேண்டியதாக கூட இருக்கலாம். இந்த பிரபஞ்சம் காரணமில்லாமல் ஒரு விஷயத்தை உங்கள் கண்முன் கொண்டு வருவதில்லை. இந்த பிரபஞ்சம் அனுப்பும் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது சின்ன சின்ன குழுக்கள் தான். அதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சரியாக புரிந்து கொள்பவர்களே நிச்சயம் சிகரத்தை அடைய முடியும். இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு சிறு வழியை தான் காமிக்கும். அந்த வழி மூலமாகவே நாம் பயணிக்க வேண்டும். அதை தட்டிவிட்டால் நமக்கு பிறகு வழி கிடைக்கும். ஆனால் கிடைக்காமல் கூட போகலாம். எப்போது கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் வரும் வழியையே நாம் பயன்படுத்தி கொள்வோம். இந்த வழி உனக்கான வழி. இந்த வழியே நீ பயணம் செய். அதில் உனக்கு பலவிதமான அற்புதங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. அந்த அற்புதங்கள் உன் வாழ்வை மிளிர செய்ய போகின்றன. நீ இப்போது எடுத்து வைத்திருக்கும் இந்த பாதை அந்த பிரபஞ்சம் காட்டிய பாதை, உன் கடவுள் காட்டிய பாதை, உன் குரு காட்டிய பாதை. அதனால் இந்த வழியை நீ பயணம் செய். அதில் உனக்கு எண்ணிலடங்கா பயன்கள் இருக்கிறது. நல்ல ஒரு லாபம் இருக்கிறது. நீ நன்றாகவே இருப்பாய்.